என்ன என்னோடு என்ன? சும்மா அம்மா மழை ஆரம்பிச்சு அடுத்து வேலையை பார்க்க வேண்டியது.
அஞ்சாறு நாளைக்கு இருக்கு தீபாவளி வாரத்துக்கு வராது.
ஆ
தீபாவளி கழிச்சு மழை பெய்யும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒரு வாரத்துக்கு மழை இருக்கு, கனமழை.
அப்படியா?
ஆமாம், இப்படி மழை பெஞ்சா தான் நமக்கு நல்லது, பூமி குளிரும்.
நல்லதான், நல்லது தானே போச்சு. இதுதான் பூமி குளிரும்.
இது ஒரே நாளில் பெய்யும் பாரு, கிணத்து காட்டு பூரா தண்ணி வச்சுருக்கு.
ஷார்ட்டா
அது எந்த மணி அடிக்க வேணும்னு கிடக்கு.
நல்லது தானே, அப்படியே இருக்கட்டும்.
இப்படி பெஞ்சா தான் பூமி குளிரும், விவசாயம் நல்லா இருக்கும்.
நைட்டு ஃபுல்லாக நல்லா, நைட்டில் ஃபுல்லாகவே பேஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம், விடிய விடிய தூத்தல் தானே. இப்போ இன்னைக்கு வெடிக்காது. இப்போ தீபாவளி வர இல்லை, தீபாவளி வர வெடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இது வெடிக்கிற மாதிரி என்ன நல்லது தான். ரொம்ப நாள் ஆச்சு இப்படி மழை பெஞ்சு.
ஆமாம் ஆமாம், மழை இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்ன பெஞ்ச மழை ஆரம்பிச்சு பழைய வெயிலில் வருது.
ஆ
என்னைக்கு.
சரி சரி. எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அடமழை பெய்யும்பாங்கல்ல, அதே மாதிரி பெய்யுது. நேற்று நைட்டில் வந்து சின்ன சின்ன தூறலா ஒரேடியாக அடித்து வெளிலலாம் போகாமல் சின்ன சின்ன தூறலாக பேஞ்சு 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 பேஞ்சு. இதனால என்ன நடக்கும்? நல்ல நீர்மட்டம் வந்து பூமி நல்லா குளிரும். பூமிக்குள்ள மழை தண்ணீர் நல்லா நிறைய இறங்கும். ஒரே நாளில் பெஞ்சு போயிடுறத விட இதுனா நல்லது. மழை அப்படியே கூடுது, மழை உழுற சத்தம். இந்த வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நானும் லைவ் வீடியோ போட்டது கிடையாது, நீங்களாம் கமெண்ட் பண்ணுங்க.
ஃபுல் மழை இங்கே ஃபுல்லாக எந்த இடத்துலையுமே ஒரு சூரிய ஒளியே படலை இன்னும். ஃபுல்லாக வயல் எல்லாமே உழுது ரெடியாக இருக்குது. மழை பெஞ்ச உடனே நாற்று நடுவாங்க, தொலி அடிச்சு. ஹலோ ஜோசப்மா, எந்த ஊர்? கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எந்த ஊர், எங்கேருந்து பார்க்குறீங்க? ஓ பெங்களூர். பெங்களூரில் குளிருன்னு கேள்விப்பட்டேன். மழையா குளிரா? இங்கே வந்து நல்ல இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சு பகல்லையும் அப்படியே கண்டினியூ ஆகுது. சின்ன சின்ன தூறல் தான். சூப்பராக இருந்துச்சு நைட்டும். அப்படியே வயலுக்கு போகிறோம். வயலில் போய் தென்னை மரத்தில் தேங்காய் எதுவும் விழுந்து கிடக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வயலுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கிணத்தை பார்ப்போம். ஏ அப்பா, எவ்வளோ தேங்காய் கிடக்கு கிணத்துக்குள்ள. கிணறு நல்லா பளிச்சுன்னு தெரியுதுன்னு. தேங்காய் என்னடா ஒரு தேங்காய் வேணும்.
தேங்காய் விலை. அங்கே பாருங்க, கரு மேகமாக இருட்டிட்டு வருது. நம்ம எங்கள் ஊர் ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக இருட்டிட்டு. இன்னைக்கு மழை விடவே விடாது. இந்த மழை தீபாவளி வர தொடரும் கணிக்கப்படுகிறது. கொக்கு பறந்து போகுது. காலையிலே வயலுக்கு வந்தாச்சு. வயலில் தேங்காவே இல்லை. சரி, அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோம். காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டா மழை கலக்கிடுமோ?
காற்று வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டு இடி மின்னல் தான் விழுந்துடக்கூடாது. மழை பெஞ்சிட்டு இருக்கா, இடி மின்னல் விழுந்துச்சுன்னா மின்னல் அடிக்க ஆரம்பிக்க. ஆக்சுவலாக இந்த மழை காலத்தில் இப்படி தனியாக நடந்து வரக்கூடாது வயலில், இடி மின்னல்லாம் விழுந்துடும். ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிட்டு காற்று ஓவர் அடிக்க ஆரம்பிச்சுன்னா. ஹாய் ஈஸ்வர் அண்ணா, எங்கேருந்து பார்க்குறீங்க? ஃபுல்லாக மழை சவதி வழுக்குது. இது வந்து டிராக்டர் போன பாதை அப்படியே ஓடை மாதிரி போகுது. ஆக்சுவலாக இது ஓடை, ஓடை ஃபுல்லாக தண்ணி போகும். இது வந்து டிராக்டர் போன பாதை. வாங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோம்.
இது எங்கள் ஊரில் உள்ள கோயில்கள் எல்லாம் இங்கே தான் மொத்தமாக இருக்குது. மொத்தமாக கோயில். இது போக அங்கங்கே கோயில் இருக்குது. பெரிய ஆலமரம், வேப்ப மரம், ஆலமரம், 2 புங்க மரம், அதோட பெரிய ஒரு ஆலமரம். இதுல அந்த ஆலமரம்னா அங்கே இருக்கிற ஆலமரம் தான் கொஞ்சம் பழசா பெரிய ஆலமரம். சுற்றி விழுதுகளாக இருக்கும். பெரிய ஆலமரம். இதில் தான் மேலே இருந்து விளாடுவோம். முன்னாடி விளாடுறதே இல்லை. இதுதான் எங்கள் ஊர். இதுதான் எங்கள் வீடு. இது நாங்கள் படித்த ஸ்கூலு. ஆப்போசிட்டில் இப்போ கிட்ட இருக்கிற ஸ்கூலு. இது எங்கள் வீடு. காலை கழுவிட்டு என்ன பண்ணுதான் நானும் அல்ல, என்ன பண்ணுதியா?
Leave school.
யார் சொன்னா
அம்மா.
ஸ்கூல் லீவ் விட்டாச்சா? யார் சொன்னா?
அம்மா.
ஆ, யார் அனுப்பிவிட்டா? அடியா டபுள் டக்கர் ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு அப்படின்னா. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லாக ஸ்கூல் லீவா? காட்டு
ஆ, படிக்கணுமா?
காட்டு. இதா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மழையின் காரணமாக இன்று 16/10/25 ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இரா சுகுமார் ஆயிபா அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சூப்பர். திருநெல்வேலி ஸ்கூலுக்கு ஃபுல்லாக இன்னைக்கு லீவு. இவங்கெல்லாம் ஸ்கூல் படிக்காம எவ்வளோ ஜாலியாக இருக்கானோ. இந்தா ஸ்கூல் லீவா ராணி இன்னைக்கு?
ஆமாம்.
ஜாலியாகிட்டு.
இப்பதான் மிஸ் மெசேஜ் போட்டுருக்காங்க. என்ன?
என்ன குழம்பு வைக்கணும்னு பார்த்துட்டு.
குழம்பு.
ஓகே, ஏண்டு வெண்டைக்காய் குழம்பு ஏண்டு முடிச்சாச்சு.
வெண்டைக்காய் குழம்பு. என்ன வெண்டைக்காய் என்னென்ன எடுத்தீங்க?